Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். இன்றைக்கி வெள்ளியோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் 128 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,28,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 24 கேரட் தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 10,048, ஒரு கிராமுக்கு இன்னைக்கு 49 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 80,384, ஒரு சவரனுக்கு 392 ரூபாய் குறைஞ்சிருக்கு. 18 கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் 7,590, ஒரு கிராமுக்கு 35 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 60,720, ஒரு சவரனுக்கு 280 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்குங்க. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,210, ஒரு கிராமுக்கு 45 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 73,680, ஒரு சவரனுக்கு 360 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நல்லா குறைஞ்சிருக்குங்க.